Praise the Lord. 3 மாதங்கள் கண்ணின் மணி போல பாதுகாத்த தேவன் ஆகிய கர்த்தர் இந்த 4வது மாதத்திலும் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் செழித்தோங்க பண்ணுவாராக. May the Lord will bless your family in the month of April. Amen. இந்த நாளிலும் இந்த ஏப்ரல் மாதத்திலும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 46வது அதிகாரம் 11வது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். Book of Isaiah chapter 46 verse 11. உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் என் ஆலோசனையை நிறைவேற்றும் மனுஷனை தூர தேசத்திலிருந்தும் வரவழைக்கிறவராய் இருக்கிறேன். நான் சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். Calling a raven's bird from the east, the man that execute my counsel from a far country. Yes, I have spoken it, I will also bring it to pass. I have purposed it, I will also do it. நான் அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். I have spoken it, I will also bring it to pass. I have purposed it, I will also do it. தேவன் ஒரு காரியத்தை சொன்னால் அது சொன்னதுதான். அவர் அதை நிறைவேற்றுவதற்கு ஒரு திட்டம் போடுவாரானால் அதை நிச்சயமாய் நிறைவேற்றி முடிப்பார், அதை அவர் செய்து முடிப்பார். If God would have planned to do that, he will do it accordingly. If he spoken it, he will also bring it to pass. And he said, I will do it. நான் அதை செய்வேன். என் தேவனுடைய ஜனங்களே, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த உலகத்திலே நிறைய மனிதர்கள் நிறைய சத்தியம் செய்வார்கள், நிறைய வாக்கு கொடுப்பார்கள். ஆனால் அவர்கள் அதை செய்யாமல் போவார்கள். ஆனால் நம்முடைய கர்த்தர் அப்படிப்பட்டவர் அல்ல. Our God is not like that. He is not a man. In the world, so many people have promised, I will do that, I will do this, but they may be forgot. But our God is not like that. நம்முடைய கர்த்தர் அப்படிப்பட்டவர் அல்ல. The book of Numbers chapter 23 verse 19. எண்ணாகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 19வது வசனம் சொல்லுகிறது, God is not a man that he should lie, either the son of man that he should repent. Or hath he spoken and shall not make it good? Hath he said and shall he not do it? பொய் சொல்ல தேவன் ஒரு மனுஷன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனு புத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? Or he hath spoken and shall he not make it good? In English it is beautiful. He shall not make it good. அவர் அதை சொல்லியும் நன்மையாக செய்யாமல் இருப்பாரோ? Yes, God is not a man. பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல.
அவர் மனமாற ஒரு மனு புத்திரனும் அல்ல. And he is not a son of man that he should not repent, that he should repent. அவர் மனசு மாற ஒரு மனுபுத்திரன் அல்ல. He is a God. அவர் தேவன். What he speaks, it shall come to pass. அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை அப்படியே அவர் நிறைவேற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆகவே உங்க வாழ்க்கையில இந்த மாதம் அவர் சொல்றாரு, Amen. I have spoken it, I will also bring it to pass. நான் அதை பேசினேன், அதை நான் செயல்முறைப்படுத்துவேன், அதை நான் திட்டம் பண்ணினேன், அதை நான் செய்து முடிப்பேன். எஸ், இந்த மாதம் உங்க வாழ்க்கையில அவர் செய்ய போகிறது மிகப்பெரிய நன்மையான மாதமாக இருக்க போகிறது. நீங்கள் நினைத்து பார்க்காத காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்ய அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, பல திட்டங்கள் உங்க கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் வாழ்க்கையில பல திட்டங்களை நான் செய்து முடிக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறேன். நீ பயப்படாதே, நீ பயப்படாதே. தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையில திட்டங்கள் ஒவ்வொன்றின் பின் ஒன்றாய் நீங்கள் தோற்றுவிட்டது. நான் ஃபெயிலியரா இருக்கிறேன். Oh, when it shall come to pass. ஆனா கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறார், நான் அந்த காரியத்தை செய்து முடிப்பேன். ஆம், ஏசாயா 14ஆம் அதிகாரம் 24வது வசனத்தையும் 27வது வசனத்தையும் நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். நான் நிர்ணயித்தபடியே நடக்கும், நான் நிர்ணயித்திருக்கிறபடியே, நினைத்திருக்கிறபடியே அது நடக்கும், அது நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். சேனைகளின் கர்த்தர் இப்படி நிர்ணயித்திருக்கிறார், யார் அதை உயர்த்தமாக்குவார்? அவருடைய கை நீட்டப்பட்டிருக்கிறது, யார் அதை திருப்புவான்? உங்களை குறித்து தேவன் ஒரு நல்ல திட்டத்தை வைத்திருக்கிறார். உங்களை குறித்து ஒரு பெரிய பிளானை கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களை குறித்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் வைத்திருக்கிறார். ஒருவனும் அதை மாற்ற முடியாது, ஒருவனும் அதை கெடுக்க முடியாது. கர்த்தர் சொல்லுகிறார், யோபு 23:13 Who can turn him back? அவரை திருப்புகிறவன் யார்? 23வது அதிகாரம் 14ஆம் வசனம், எனக்கு குறித்திருக்கிறவைகளை அவர் நிறைவேற்றுவார். அவர் உங்களுக்கு ஒரு காரியத்தை குறித்து வைத்திருக்கிறார் என்றால் அதை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். தேவனுடைய பிள்ளைகளே, பயப்படாதீங்க. உங்க திட்டங்கள் யாவையும் அவர் நிறைவேற்றி முடிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். நிச்சயமாய் அதை செய்து முடிப்பார். அதை செய்து முடித்து உங்களை மகிழ்விக்க பண்ணுவார். நிச்சயமா சொல்றேங்க, தேவன் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஏசாயா 41:2 சொல்லுகிறது, ஆமென், கிழக்கிலிருந்து நீதிமானை எழுப்பி தமது பாதபடியிலே வரவழைத்தவர் யார்? ஜாதிகளை அவனுக்கு ஒப்பு கொடுத்து அவனை ராஜாக்களுக்கு ஆண்டவனாக்கி அவர்களை அவன் பட்டயத்துக்கு தூசியும் அவன் வில்லுக்கு சிதறடிக்கப்பட்ட தாடடியும் ஆக்கி அவன் அவர்களை துரத்தவும் தன் கால்களை நடவாதிருந்த பாதைகளிலே சமாதானத்தோட நடக்கவும் பண்ணினவர் யார்? Who raised up the righteous man from the east, called him to do his foot and gave the nations before him and made him ruler over the people.
தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு என்று தேவன் குறித்திருக்கிறவைகள் நிச்சயமாய் செய்து முடிக்கும். அதே ஏசாயா 41:20 சொல்லுகிறது, கர்த்தருடைய கரம் அதை செய்தது என்றும், கர்த்தருடைய கரம் அதை செய்தது என்றும். மாரா காபாலா சந்த ராகலாபா உராபா லாதினா மாகரா சியாந்தடாபா. இந்த மாதத்திலே கர்த்தருடைய கரம் உனக்கு நன்மையானவைகளை செய்ய போகிறது. அதை அவர் சொன்னார், அதை அவர் செய்து முடிக்க போகிறார். அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னபடியே உன்னை நான் விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை நான் கைவிடுவதும் இல்லை. இந்த மாதத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை குறித்த நல் வார்த்தைகளை நான் நிறைவேற பண்ணுவேன். உனக்கென்று நான் சொல்லின தரிசனங்களை, நான் உனக்கென்று சொல்லின தீர்க்க தரிசனங்களை நிறைவேற போகிற மாதமாக மாற்றப் போகிறேன். உன்னை குறித்து நான் வைத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் நிறைவேற போகிற மாதமாக நான் வைத்திருக்கிறேன். அதை நீ காண்பாய், அதை நீ காண்பாய் என் மகனே, என் மகளே. கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே உன்னுடைய திட்டங்களை நான் நிறைவேற பண்ணுவேன். ஆண்டவர் உன்னுடைய திட்டங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற பண்ணி உன்னை ஆசீர்வதிக்க போகிறார், உன்னை உயர்த்த போகிறார். ஆண்டவரே, நீர் சொன்னீர், நீர் நிறைவேற்றுவீர், நீர் திட்டம் பண்ணினீர், அதை நீரே செய்து முடிக்க போகிறீர். எந்தெந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் ஆண்டவரே அவர்கள் யோசித்து வைத்திருக்கிறார்களோ, நீர் அதை செய்து முடிப்பீராக, நீர் அதை செய்து முடிப்பீராக. அவர்கள் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி முடிப்பீராக. அவர்களுக்கு கொடுத்த தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றி முடிப்பீராக. அவர்கள் என்னென்ன திட்டம் பண்ணியிருக்கிறார்கள், வீடு வாங்க வேண்டும், பிசினஸ், மேரேஜ் காரியங்கள், ஸ்கூல் காரியங்கள், வீடு காரியங்கள், வேலை காரியங்கள், இன்டர்வியூ, விசா காரியங்கள், எந்த காரியமா இருந்தாலும் நீர் அதை திட்டம் பண்ணி முடிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறீர். யோபு 42:2, தேவரீர் நீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது. ஆமாண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செய்ய நினைத்த காரியம் ஒன்றும் தடைப்படாது, ஒன்றும் தடைப்படாது. கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நான் உன் வாழ்க்கையில செய்ய நினைத்த காரியம் தடைப்படவே தடைப்படாது. எல்லாம் தடைகளை கர்த்தர் முறியடிக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு சொல்லின நல்வார்த்தைகளை நான் நிறைவேற பண்ணுவேன். நான் திட்டம் பண்ணினேன், அதை நான் உனக்கு செய்து முடிப்பேன். என் கிருபைகளை நீ காண்பாய், சோர்ந்து போகாதே. கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுகிறது. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் கர்த்தருடைய பிரசன்னம் வெளிப்படுகிறது. கர்த்தர் அப்படியே செய்து முடிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God be with you.